அரியலூர் மாவட்டத்தில் பொதுப்பணித்துறை, ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பாசன ஏரிகள் மற்றும் நீர்நிலைகளில் உள்ள வரத்து வாய்க்கால்கள், பாசன வாய்க்கால்கள், உபரிநீர் வாய்க்கால்கள் ஆகியவற்றில் உள்ள ஆக்கிரமிப்புகள் மற்றும் முட்புதர்களால் மழைக்காலங்களில் விவசாய நிலங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் புகுந்து பாதிக்கப்பட்டு வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு வரும் பருவமழைக்கு முன்னதாக நீர்நிலைகள் மற்றும் பாசன வாய்க்கால்களில் உள்ள ஆக்கிரமிப்புகள் மற்றும் முட்புதர்களை அகற்றி சீரமைக்கும் வகையில் அரியலூர் மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் இருநூத்தி எண்பத்தி எட்டு புள்ளி ஜீரோ ஏழு லட்சம் மதிப்பீட்டில் ஐம்பத்தி நான்கு நீர்நிலைகளில் தூர்வாரும் பணிகள் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இப்பணிகளை ஓட்டக்கோவில் ஊராட்சிக்குட்பட்ட வைத்திலிங்க உடையார் ஏரியில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தூர்வாரும் பணிகளை உரிய காலத்திற்குள் முடித்திடவும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். இதில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். அரியலூர் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் அரியலூர் அரசினர் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் பள்ளி வாகனங்கள் கூட்டுக்குழு மூலம் ஆய்வு செய்யும் பணி நடைபெற்றது. இந்த ஆய்வில் பள்ளி வாகனங்களில் மாணவர்களின் இருக்கைகள், அவசர முதலுதவி பெட்டி, தீயணைப்பான் கருவி, அவசர வழி மற்றும் வாகனங்களின் இயக்குவதற்கான தரம் குறித்து பள்ளி வாகன கூட்டுக்குழுவினர் ஆய்வு செய்தனர். இப்பணியை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது வாகனங்களில் பள்ளி மாணவ மாணவிகள் ஏறுவதற்கான படிகள் உயரமாக இருந்ததை ஆய்வு செய்த ஆட்சியர் பள்ளி மாணவர்கள் ஏறுவதற்கு தகுந்தவாறு படிகளை அமைக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். குறைபாடு உள்ள வாகனங்கள் சரி செய்த பின்னர் மறு ஆய்விற்கு உட்படுத்தப்பட்ட பின்னரே மீண்டும் இயக்க அனுமதி வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர், உடையார்பாளையம், ஆண்டிமடம், செந்துறை ஆகிய வட்டாட்சியர் அலுவலகங்களில் கடந்த பத்தொன்பதாம் தேதி ஜமாபந்தி தொடங்கியது. அரியலூர் தாலுகாவிற்குட்பட்ட அரியலூர் வருவாய் கிராமம், உடையார்பாளையம் தாலுகாவிற்குட்பட்ட தாப்பலூர் வருவாய் கிராமம், செந்துறை தாலுகாவிற்குட்பட்ட செந்துறை வருவாய் கிராமம், ஆண்டிமடம் தாலுகாவிற்குட்பட்ட ஆண்டிமடம் வருவாய் கிராமம் ஆகியவற்றிற்கான ஜமாபந்தி அந்தந்த வட்டாட்சியர் அலுவலகங்களில் நடைபெற்றது. அரியலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஜமாபந்தியில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தலைமை தாங்கி பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளிடமிருந்து நில உடைமை சம்பந்தமான கோரிக்கை மனுக்களை பெற்றார். தகுதி வாய்ந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை உடனடியாக எடுத்து தீர்வு காணவும், அளவீடு மற்றும் தனிப்பட்டாவிற்கான விண்ணப்பங்களை உரிய முறையில் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கவும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். அரியலூர் மாவட்டத்தில் கடந்த மார்ச் ஏப்ரலில் நடைபெற்ற பொதுத் தேர்வில் பனிரெண்டாம் வகுப்பில் தொண்ணூற்றி எட்டு புள்ளி எட்டு ரெண்டு சதவீத தேர்ச்சியும், பதினொன்றாம் வகுப்பில் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஏழு ஆறு சதவீத தேர்ச்சியுடன் அரியலூர் மாவட்டம் மாநில அளவில் முதலிடம் பெற்று சாதனை படைத்தது. அதனை சிறப்பிக்கும் வகையில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற முப்பத்தி மூன்று தலைமை ஆசிரியர்களுக்கும், பதினொன்றாம் வகுப்பில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற முப்பத்தெட்டு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும், பத்தாம் வகுப்பில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற ஐம்பத்தி ஆறு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாராட்டுச் சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி வழங்கினார். மேலும் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளை மூன்று அரசு பொதுத் தேர்வுகளிலும் நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற கீழப்பலூர் சிறப்பு மாதிரி பள்ளி, பெரிய திருக்கோணம், உடையார்பாளையம், ஆனந்தவாடி, ஆண்டிமடம், ஐயப்ப நாயக்கன்பேட்டை, ஐயூர், வானதிராயன்பட்டினம் ஆகிய பகுதிகளில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் நடுவலூர் பாரத மாதா மேல்நிலைப்பள்ளி ஆகிய ஒன்பது பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்து பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கினார். இதேபோன்று வரும் கல்வி ஆண்டிலும் ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் நூறு சதவீதம் தங்களது முயற்சியினை தொடர்ந்து வழங்கிட வேண்டும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கை உயர்த்த உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தெரிவித்தார். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தேர்தலை எளிதில் அணுகக்கூடியது தொடர்பாக மாவட்ட அளவிலான கண்காணிப்பு குழு கூட்டம் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியருமான ரத்தினசாமி தலைமையில் அண்மையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்கள் வந்து செல்லும் வகையில் வாக்குச்சாவடிகளில் தேவையான வசதிகள் இருப்பதையும் அவர்கள் நூறு சதவீதம் வாக்களிப்பதை அலுவலர்கள் உறுதி செய்ய வேண்டும். வாக்களிப்பதன் அவசியம் குறித்து மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். தனித்துவமான அடையாள அட்டையுடன் மாற்றுத்திறனாளிகளின் விவரங்கள் குறிக்கப்பட்டிருக்க வேண்டும். சக்சாம் செயலி குறித்து அனைவரும் அறியும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தெரிவித்தார். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தென்மேற்கு பருவமழை முன்னேற்பாடுகள் குறித்து மாவட்ட அளவிலான ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தலைமையில் அண்மையில் நடைபெற்றது. தென்மேற்கு பருவமழையின் போது பேரிடர் தொடர்பாக பொதுமக்கள் தொடர்பு கொள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படக்கூடிய பேரிடர் கால கட்டுப்பாட்டு மையத்தை கட்டணமில்லா தொலைபேசி எண்ணான பத்து எழுபத்தேழு மற்றும் ஜீரோ நான்கு மூன்று இரண்டு ஒன்பது இரண்டு இரண்டு எட்டு ஏழு ஜீரோ ஒன்பது என்ற தொலைபேசி எண்ணிற்கும் வாட்ஸ்அப் மூலம் ஒன்பது மூணு எட்டு நாலு அஞ்சு ஆறு இரண்டு மூன்று ஒன்று என்ற எண்ணிற்கும் தகவல் மற்றும் புகார்களை தெரிவிக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தெரிவித்துள்ளார்.